தமிழ் உறவுகள் அனைவரும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வேலைவாய்ப்பு செய்திகளில் உளவுத்துறையில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு 10th படிச்சிருந்தாலே போதும். உளவுத்துறையில் உள்ள வேலைவாய்ப்பு 455 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, வாங்க இது எப்படி அப்ளை பண்ணணும், இதுக்கு என்னெல்லாம் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா 455 காலி பணியிடங்கள் இருக்குது. மொத்தமாக சம்பளம் பார்த்தீங்கன்னா 21,700 சொல்லியிருக்காங்க. அதாவது உளவுத்துறையில் காலியாக உள்ள 455 செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்கு வந்து மோட்டார் டிரான்ஸ்போர்ட் பணியிடக்கு தான் இப்போ வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, மத்திய அரசு வேலை. மொத்த காலி பணியிடங்கள் 455 கொடுத்துருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, இந்தியா முழுவதும் பணி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை அப்ளை பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு ஆரம்ப டேட் பார்த்தீங்க அப்படின்னா 6/9/2025லேருந்து 28/9/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட். இதுக்கான காலி பணியிடங்கள் 45. கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா மெட்ரிகுலேஷன் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அது எல்எம்இ லைசன்ஸோடு இருக்கணும், நாலேஜ் ஆஃப் மோட்டார் மெக்கானிசம் இருக்கணும், அது மாதிரி experience of driving a motor car for at least 1 year அப்படிங்கிறத நம்ம ஓட்டியிருக்கணும். தென் பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட், ப்ராப்பர் சர்டிஃபிகேட் நம்ம வந்து நம்ம அப்லோட் பண்ண மாதிரி இருக்கும். இதுக்கான ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா 18 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 27 வயசு வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட்ஸ் 550, மேல் கேண்டிடேட்ஸ் வந்து ஓபிசியாக இருந்தால் 650 ரூபா கட்டணும். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டயர் எக்ஸாம் 1 2 நடத்துகிறாங்க. அண்ட் then லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். ஓகே, முக்கிய தேதிகள் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க தேதி வந்து 6/9/2025லேருந்து அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு அஃபிஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வச்சு தான் அதில் நம்ம ஃபுல் டீட்டெயில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா உளவுத்துறையிலேருந்து கொடுத்துருக்கூடிய, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோ டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் எக்ஸாம் சென்டர் கொடுத்துருக்காங்க. அது எங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை, கோயமுத்தூர், அண்டு then Madurai, Salem, Tiruchirappalli, Tirunelveli, Vellore. So இந்த இடத்துலலாம் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அஃபீஷியலாக கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன். இம்பார்ட்டன்ட் டேட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் டேட் 6/9/2025லேருந்து க்ளோசிங் டேட் 28/9/2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த last date of application fees வந்து ஆஃப்லைனில் கட்டுறதை வந்து 30/9லேருந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே, இதை நம்ம எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இது அஃபிஷியலாக கொடுத்துருக்கூடிய வெப்சைட்டு. இதில் தான் பார்த்தீங்கன்னா டு ரிஜிஸ்டர், ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறனால இந்த ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படின்னா நமக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து லோடிங் ஆகி ஓப்பன் ஆகிடும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் தான் நம்ம ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணணும். அதில் கேண்டிடேட்டோ application name, mobile number, confirmation mobile number, mail ID, confirmation mail ID கொடுத்தோம் அப்படின்னா, ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, கேட்டகரி, அதாவது கம்யூனிட்டி கேட்டகரியை கொடுக்குறோம். என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறோம் போஸ்ட்டை கொடுத்தோன்னா போஸ்ட் கோட் அதுவே வந்துடும். ஸோ அது கீழே ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தோன்னா நம்ம மொபைல் நம்பருக்கு இமெயில் ஐடிக்கும் ஓடிபி சென்ட் ஆயிரும். அதை ஃபில் பண்ணிவிட்டு இந்த டிக்ளரேஷனை ஒரு கிளிக் பண்ணிவிட்டு நம்ம இந்த கேப்சாவை டைப் பண்ணால் போதும். அவ்வளோதாங்க, நம்ம இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.